Hey guys, welcome to AN studio. So நம்ம எஸ்கே அவருடைய மதராஸி படத்துடைய சென்சார் சர்டிஃபிகேட் ரிப்போர்ட் தான் இப்போ அஃபிஷியலாக நான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன்படி இந்த படம் வந்து வேணா U/A certificate வாங்கியிருக்குது. ஸோ போஸ்டர் வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, வேற லெவலில் இருக்குது. அண்ட் இந்த படத்தில் ஆக்ஷன் நிறையா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ லவ்வுக்காக தான் இந்த ஒரு ஆக்ஷனே இருக்குது அப்படின்றனால U/A certificate வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படம் ஃபுல் ஆக்ஷன் சீக்வன்ஸோட மாசாக தெரிக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த படத்தோடைய ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ அங்கங்கே வேணா ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் நடத்தி வேணா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்கே அவர்கள் போய் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச்லாம் கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ன்றது ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ அதை வந்து ஜி தமிழில் ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணிக்கு தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ யாருமே பாருங்க. ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவம் இருக்குது. அண்ட் எஸ்கே அவரோட ஸ்பீச் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாரு ஆடியோ லான்ச்சில். ஸோ எல்லா ஃபேன்ஸ் வேணா வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்கிற எல்லா சாங்கும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா சாங்குமே அனிருத் அவர்கள் சூப்பராக போட்டிருக்காரு. ஸோ எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் அந்த சாங் எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் சலம்பல சாங் கண்டிப்பாக தேட்டரில் ஒரு வேற லெவல் வைப் மெட்டீரியலாக இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி தேட்டரில் பார்ப்போம். அண்ட் இந்த படத்துக்கு இன்னும் 6 நாள் தான் இருக்குது. ஸோ போஸ்டர் எல்லாமே நான் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வர எல்லா போஸ்டருமே வந்து லவ் போஸ்டராகவே இருக்குது. ஸோ அந்த படத்தில் லவ்ன்றது இருக்கும். ஸோ லவ்வுக்காக தான் ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஸோ இதன்படி வந்துன்னா ஃபுல் ஆக்ஷன் பீக்கடாக வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் டிக்கெட் புக்கிங்ன்றதும் ஸ்டார்ட் ஆகி அங்கங்கே தான் போயிட்டு இருக்கு. ஸோ கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணுறதா சொன்னாங்க. இன்னும் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 1 டே இல்லைனா 2 டேஸ்க்கு முன்னாடினா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த படத்தோடைய டியூரேஷன் வந்துன்னா 2 மணி நேரம் 46 மினிட்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கிட்ட தான் வருது. ஸோ கண்டிப்பாக படம்ன்றது ஃபுல் ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கும். ஸோ நண்பா, நம்ம எஸ்கே அவருடைய மதராஸி படத்துடைய சென்சாரில் வந்துன்னா U/A certificate வாங்கியிருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டியூரேஷன் வந்துன்னா 2 hours 46 minutes அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.